வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, junior vikatan நாளைக்கு ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அட்டை படத்தில் அண்ணாமலையுடைய புகைப்படம், அண்ணாமலை அன்பு கூட்டம், தனிக்கட்சிக்கு தயாராகிறாரா அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் நாளைக்கு ஆர்டிக்கல் வெளிவர இருக்கு. அந்த ஆர்டிக்கிளில் எதை பற்றி பேச போகிறாங்க, என்ன எழுத போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்னா டெஃபினட்டாக இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அண்ணாமலை modi யை இன்ஸ்பிரேஷனாக கொண்டு பாலிடிக்ஸ்குள்ளே வந்தவர், பிஜேபிக்குள்ளே வந்தவர். அண்ணாமலை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு நகர்வும் modi யை வலுப்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். modi யை இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர அண்ணாமலை தனியாக இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா உண்மையாக சொல்லவா, தமிழக பாஜக மேலும் ஒரு பெரிய சரிவை சந்திக்கும். ஏன்னா தமிழக பாஜக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே, தொண்டர்கள் எல்லாமே அண்ணாமலை பக்கத்து போயிடுவாங்க. அண்ணாமலைக்கு அவர் தனி கட்சி ஆரம்பித்து அவருடைய பார்ட்டி தேர்தலில் நின்னாங்கன்னா தமிழக பாஜகவுடைய வாக்குகள் முக்காவாசி அங்கே போயிடும். அது டெஃபினட்டாக பிஜேபியுடைய மேலிடத்துக்கு ஒரு ட்ரபுளாக அமையும். அதை டெஃபினட்டாக அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கு கொடுக்க மாட்டார். அரசியலில் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அண்ணாமலை திராவிட கட்சிகளையே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்தவர். திமுக மாதிரி தான் அதிமுகவும். பாரபட்சம் ரெண்டு கட்சிக்கும் பார்க்கக்கூடாது, திராவிட கட்சிகள் இல்லாத தமிழகம் வேணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய டார்கெட்டு. ஸோ அதை நோக்கி தான் அண்ணாமலை டிராவல் பண்ணார். ஆனால் இடையில யாரும் எதிர்பாராத விதமாக அதிமுகவோடு மறுபடியும் பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க. அண்ணாமலை இப்போ என்ன சொல்றாரு, வெயிட் பண்ணலாம், நமக்கான காலம் வரும், வெயிட் பண்ணலாம், அப்போ நம்ம இறங்கி அடிக்கலாம், இப்போ அமைதியாக இருப்போம் அப்படிங்கிற வழியில் அண்ணாமலை டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. டெஃபினட்டாக அந்த வழியில தான் அண்ணாமலை இன்னும் நகர்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலை modi யை மேலும் பலப்படுத்தக்கூடிய வகையில் தான் அண்ணாமலையுடைய நகர்வுகள் இருக்கும். பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில் அண்ணாமலையுடைய நகர்வுகள் இருக்காது அப்படிங்கிறத நம்ம 100 விழுக்காடு நம்பலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அண்ணாமலை திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்த குடும்பம் என்ன பண்ணுறாங்கன்னா சாலையில் உட்காந்து ஒரு போராட்டம் மாதிரி ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. எதுக்காக தெரியுமா? ஃபேமிலியோட ப்ரொடெஸ்ட் நடத்தியிருக்காங்க நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்த ஒரு ஃபேமிலி. ஏன்னா அண்ணாமலை சொல்கிறாரு, திருவள்ளூர் அருகே பர்த் சர்டிஃபிகேட் மற்றும் ஆதார் கார்டு இல்லை அப்படின்னு நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் அரசு பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். திமுக ஆட்சியில் சமூக நீதி என்பது பேச்சில் மட்டுமே உள்ளது, செயல்பாட்டில் இல்லை. Is this part of state education policy you released a few days back அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இதுதான் சில நாட்களுக்கு முன்பாக நீங்கள் வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நறுக்குன்னு கொஸ்டின் கேட்டிருக்காரு திமுக கவர்மெண்ட்டை பார்த்து. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், சென்டர் கவர்மெண்ட் ஒரு அதிரடியான டிசிஷன் எடுத்திருக்காங்க. பங்களாதேஷிலிருந்து சணல் மற்றும் அது தொடர்புடைய பொருட்கள் இந்தியாவில் இறக்குமதி செய்ய தடை விதிச்சிருக்காங்க. பங்களாதேஷிலிருந்து இனி சணல் மற்றும் அது தொடர்புடைய பொருட்கள் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படாது அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஷேக் ஹசீனாவை துரத்திட்டு எப்போ முகமது யூனஸுடைய தலைமையில் பங்களாதேஷில் ஆட்சி உருவானுச்சோ அப்போவே இங்கே ஜனநாயகம் செத்து போச்சு, மக்களாட்சி அப்படிங்கிறது படுத்துருச்சு, இந்தியாவுடனான உறவு டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா பங்களாதேஷுடைய சோழி முடிஞ்சிருச்சு. இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டு பங்களாதேஷில் தயாரிக்கப்படக்கூடிய சணல் மற்றும் அது தொடர்புடைய பொருட்கள் இந்தியாவில் இறக்குமதி செய்ய தடை விதிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.